ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், என்ன சாப்பிட்றாங்க பாருங்கள்.
நீங்கெல்லாம் சாப்பிடவே மாட்டியா?
இது பேர் என்னன்னு கேளுங்களேன். சரோ, என்னம்மா சாப்பிட்றீங்க?
எல்லாமே கம்மி ரேட்ல கிடைக்குமா?
என்னதுப்பா கம்மி ரேட்டில் இருக்குது?
அந்த வண்டியில இருக்கு சில சொல்றாங்களே, அதெல்லாமே கம்மி ரேட்டுப்பா.
ஆ, கம்மி ரேட்டுன்னா எவ்வளோ?
10 20 ரூபாக்குள்ளார.
20 ரூபாக்குள்ளாரா?
20 ரூபாய் 25 ரூபாய்.
ஆஹா,
20 ரூபா 25 ரூபா ரொம்ப கம்மி ரேட்டு.
ரொம்ப கம்மியாப்பா.
Buy one get one.
ஆ ஆஹா. டேய், அதோட கம்மி ரேட்ரா எங்கே பாருடா. இது கம்மிடா, இதில் கம்மி ரேட்ரா.
இதெல்லாம் எவ்வளவு ஹெல்த்தி. இது பேர் என்ன?
1.5 பைசா.
ம்.
1.5 பைசாவா?
ஆ ஆ.
1 ரூபா கொடுத்தா 2 கொடு வச்சு 1 கொடுப்போம்.
ஏய் கோகுல்,
இது என்னன்னு சொல்லு.
இங்கே, ஏய் இங்கே பாரா, இது என்னன்னு சொல்லுப்பா.
நாங்க
இதுக்கு பேரு தட்டைப்பயிறு,
இது பேர் என்னன்னு சொல்லுப்பா.
அக்கா கொஞ்சம் ஏஞ்சி நில்ல.
பச்சை தட்டைப்பயிறு.
ஆ
அக்கா நீ மேல ஏஞ்சி நில்ல இங்க.
ஆ.
இது மேல நில்லுங்க.
அது மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், கேட்டால் சரியான பதில் சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி கரெக்டா கையை நீட்டு.
நான் எப்படி வீடியோ எடுத்துகிட்டே எனக்கே தெரில.
ஓ,
நான் ஒன்று சொன்னேன், அவங்க ஒன்று செய்கிறாங்க.
நான் தான் சாமி வந்திருக்கேன்.
நீ கேட்கறதுக்கு பதில்
ஆ
அந்த சாமியோட கை இங்க சாப்பிட்டு இந்த
வராது. பசங்கன்னா ஜாலியா விளையாடுவாங்க.
ம்.
இதுதான் தட்டை பயிறு.
ஆ.
பாத்துக்கோ, உள்ள இருக்கதான் ஆயுதம்.
அதான் உன்னோட ஆயுதம்.
அதான் உன்னோட ஆயுதம். கையில புடிச்சுக்கிட்டே இருக்காடா.
ம்.
குத்திடுவா. முன்னாடி போ ஃபர்ஸ்ட்.
ஆ
இங்க பாருங்க, இங்க பாருங்க. கொண்ட மிருகங்களை பார்க்கணுமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க இடத்துக்கு வாங்க. ஆனா ஒரு வாரம் தான் இருக்கும். ஆனா ஆனா இதை பார்க்கணும்னா 10,000 லட்சம் கோடி கொடுக்கணும்.
ஐயையோ,
அதுவும் சப்ஸ்கிரைப்.
ஆமாம்.
என்ன நடந்தாலும் நாங்க
பெல் ஐகான்,
முதல்ல காலி பண்றது நானா தான்.
லைக்.
சீதா, இங்கே என்ன நடக்குது எதுவுமே பார்க்காம சாப்பிட்டுட்டே இருக்கே.
எது நடந்தா நம்மளுக்கு என்ன, நாங்க சாப்பிட்றதா எனக்கு முக்கியம்.
ஆ கோகுல, இதை பற்றி நீ என்ன நினைக்கிற? அம்மா சொல்கிறத பற்றி?
உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
ஆ, உங்கள் கருத்தை சொல்லு.
உங்க கருத்துக்களை சொல்லுங்க. சுத்த
ஆ.
இந்தாங்க.
சோத்து முட்டை. இப்ப என்ன கேளு, என்ன கேளு, என்ன கேளு.
அக்கா கேளு, வருத்தப்பட போகுது.
அம்மாவை பார்த்து என்ன சொல்றீங்க? ஒரு தீனி முட்டைன்னு சொல்றேன்.
ரெண்டும் ஒரே பதில் தான்பா. இதில் சீதா, இதெல்லாம் இதுக்கெல்லாம் நீ ஒரு பதில் சொல்ல.
நீங்க அப்ப நான் ஒன்னும் சொல்றதா இல்ல, சொல்லிட்டு மானம் கட்டு போய் நீங்கள் சேர்ந்து சாப்பிடுறீங்க இல்லையா, அப்புறம் என்ன சொல்றது?
என்ன பார்த்து நான் என் அக்காவை பார்த்து நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா,
அப்ப நீங்க அதே தீனி மூட்டை தான்.
ஆ
நான் ஒரே ஒரு விஷயத்த தான் சொல்லுவேன்.
ஆ.
மேக்கப்பே இல்லாத பைத்தியம்.
ஏய், அது எங்கடா மேக்கப் இருக்கு?
ஐயோ, என் அக்கா கிட்ட தெரியாதமா அது அழகா இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
இப்ப செருப்பு கட்டி அடிக்க வந்ததுக்கே ஓட்டம்.
நீங்களாம் அதே மாதிரி பேசிக்கிட்டே இருப்பீங்களா?
ம்.
நான் எல்லாம் காலி பண்ணிடணும்.
நான் எனக்கும் கொஞ்சம் வைங்க.
விடுவேனா?
பாத்தியா, யார் சோத்து முட்டைன்னு இதுல இருந்தே தெரிஞ்சுக்கங்க.
வாங்கிட்டாங்க.
ஐ, ஆயா ஒரு பன் வாங்கிட்டு வருது.
அது அது அவங்க மம்மிக்கு வாங்கிக்கவா.
கோகுலு போடா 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 போடா, அது நடக்க முடியாதுடா ஆயா வேலை. போடா போய் வாங்கிட்டு வந்துடுறா, போடா போடா.
ஏ வாடா.
ஏய் ஏய், சோத்து முட்டை, சோத்து முட்டை. ஆயா வேற எத்தனை யாருக்கு வாங்கிட்டு வர? ஏய் பப்ஸ்.
ம் என்னடா கட்சிச்சா?
என்னப்பா? அம்மா, நான் சோத்து முட்டையா?
அதை கட் பண்ணி அழகாக கட் பண்ணி குடுறா.
அம்மா, நான் சோத்து முட்டை. என் கையில ஒண்ணுமே இல்ல, நான் சாப்பாடு
ஆ
இது என்ன?
இல்ல.
இது என்ன?
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே. எனக்கு
ஏய் அதை கட் பண்ணி கொஞ்சம் ஆயா குடுறா.
பிக்கான கட் பண்ணிக்க.
ஆ ஏய்
கொண்டா.
அம்மா.
ஏ கோகுல.
ஓ, கண்டுபிடிச்சிட்டாங்கடோய்.
ஆ
இதுக்கு என்னோட ஃபர்ஸ்ட் சின்ன இந்த விஷயத்தால
ஏய் கரெக்டா இப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு போடுங்க, நாளா வரும்.
பாருங்க, அம்மா மேலே எவ்வளோ சின்ன கத்தியை வச்சு என் தம்பி எவ்வளோ திறமையா கட் பண்றானே. அவர் ரொம்ப சின்ன கத்தியை வச்சு அவன் எவ்வளோ திறமையா கட் பண்றான்னு பாருங்க. எவ்வளோ சின்ன கத்தி, இதை வச்சு கூட என் தம்பியால கட் பண்ண முடியுமா?
திருப்பி கட் பண்ணிட்டோம். திருப்பிடா, திருப்பி இந்த
அம்மா என்னடா பர்த்டே பாய்க்கு கத்தியே பிடிக்க தெரியல. டேய் பர்த்டே பாய், நான் வெட்டி தட்டா?
டேய் டேய் என்னடா கேக் கட் பண்ண சொன்னா கொலை பண்ணுற?
கொலை பண்ணிட்டான். அப்புறம் என்ன கொலை பண்ணிட்டானே.
ஆ
கேக்கை வந்து
டேய் அழகாக கட் பண்ணி ஒன்று ஆயா கொடுத்துட்றா, வாங்கி கொடுத்து உங்களுக்கு.
இங்க பாருங்க, பீட்சா மாதிரி. சூப்பர். ம் ம் பேப்பே
ஏய் கம்முனுடா.
அதான் கீழே வந்துருச்சு.
இந்த ஆயாட்ட கொண்டு கொடுத்துரு.
அது மல்லாட்டடா. ஐயா குத்திட்டான்.
இந்தாங்க பாஸ்,
என் அக்கா திருட்டு தனமா உடம்புக்குள்ள மல்லாட்டு ஒழிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு.
இந்தாங்க, எப்படியோ வச்சிரு.
ம், கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னங்க என் அக்கா சேவ் பண்ணி அந்த மல்லாட்டை திருடுன மல்லாட்டை எல்லாத்தையும்.
டேய்
உங்க வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது கைஸ். எல்லாம் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க.
எனக்கு வேற இன்னைக்கு.
Please please. இந்த எனக்கு வேறு இன்னைக்கு ரொம்ப ரோலாக்குது. பாய்.
ஏன்டா டேய்.